முடிஞ்சிச்சுங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது. சிம்மிலே போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து மீன் தலை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். ஃபுல்லாக ஊற்றி வச்சு எல்லாம் காலி ஆகுது. மாதம் கடைசியாக எல்லாம் காலி பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்புறம் புதுசாகவே வாங்கி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டோமா, எண்ணெய் காஞ்சோன்னே வெந்தயம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை நல்லா பொரியுது பாருங்கள். வந்து நல்லா செவந்துருச்சு. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியும் வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் போடலாம். இப்போ கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கினா நல்லா கலர் கொடுக்கும். பக்கத்தில் பார்த்தீங்களா எப்படி பக்கத்து அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் வரும் மிளகாத்தூள் போட்டுடலாம், ஒரு ஸ்பூன். இது எண்ணெயிலே வதக்கிடலாம். இது கூட ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், இந்த ஸ்பூனு இதையும் போட்டு அப்படியே கிண்டிடலாம். இது கூட புளி தண்ணி, தேவையான அளவு புளி தண்ணி. அடுப்பை சிம்மில் விட்டுட்டு எல்லாம் அப்படியே கரைச்சி விட்டுடலாம். அடுத்தது மஞ்சத்தூள் போடலாம். ஒரு ஸ்பூன் போட்டேன், தனியாத்தூள் பத்தாது, இன்னொரு ஸ்பூன். ஆனால் வெங்காய தக்காளி வதக்கி அரைச்சோமா, அதனால் கணக்கு தெரில. இப்போ பார்த்தா 2 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். புளி ஊற்றிருக்கோம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு போட்டுடலாம், 3/4 ஸ்பூன் உப்பு. இப்போ நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்குது. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள். நல்லா கொதிச்சிருங்க. நல்லா மசாலா வாடை எல்லாமே போயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தலை போட்டுடலாம். தலை போட்டு மீன் குழம்பு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு 4 தலை போட்டேன், ஒரு 2 துண்டு தலை போட்டோன்னே சூப்பர் வாசனையாக இருக்குங்க மீன் குழம்பு. பார்த்தீங்களா, இப்படி இருந்தால் தான் இந்த தலை மீன் குழம்பு வந்து பார்த்திங்களா தலை எவ்வளோ பெருசாக இருக்குது. பாறை தலை. நம்ம சின்ன தலை பெரிய தலையெல்லாம் இல்லை, நம்ம பெரிய தலையும் போட்டு வைக்கலாம், சின்ன தலையும் போட்டு வைக்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு காரம்லாம். இப்போ நம்ம இதை இறக்கிட்டு பூசணிக்காய் பொரியல் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு போடுறோம், ஜீரகம், கருவேப்பிலை, இது கூட காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா, வெங்காயம். வேறு இதுக்கு எதுவுமே போட வேண்டாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நம்ம பூசணிக்காய் வந்து சக்கரை பூசணிக்காய். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். மிளகா நெடி நல்லா கிண்டி விட்டுலாம். எப்படி மூடி வச்சு மூடி வச்சு நம்ம எடுத்தோம்னா நல்லா வெந்துடும். சக்கரை பொங்கல் தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வேணால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடுங்க.